ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் கிரியா யோக தியானம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத, இது வந்து ஆரம்ப நிலை, முத முத நீங்கள் இப்போ தான் பழக போகிறீங்க அப்படின்னா இதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதற்கப்புறம் தான் நிறைய மெத்தட்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம படிப்படியாக கற்றுக்கலாம். இது வந்து ஆரம்ப நிலை பயிற்சியாளர்களுக்கான ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதில் நம்ம எப்படி தரையில் உட்காரணும் அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு கொஸ்டின்னு. இதில் எப்படி உட்காரணும் அப்படின்னா, முத முத நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஆசனம் தெரியும், பத்மாசனம் இந்த மாதிரி தெரியும் அப்படின்னா நீங்கள் உட்காரலாம். அப்படி இல்லை அப்படின்னா தரையில் நார்மலாக சம்மண கால் போட்டு உட்காரலாம், ரெண்டு காலை மடக்கி. என்னால் சம்மண கால் போட்டு உட்கார முடியாதுங்க, பத்மாசனத்தில் உட்கார முடியாதுங்க, எனக்கு கால் வலிக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையில நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டூல் இல்லை சேரில் உட்காரலாம். சேரில் வந்து சாஞ்சி உட்காரக்கூடாது, சரிங்களா? சாஞ்சி உட்காரக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக உட்காரணும். அதாவது உங்களுடைய முதுகு வந்து நேராக இருக்கிற மாதிரி உட்காரணும். சாய்மானமான சேர் வந்து நம்ம வந்து எடுக்கக்கூடாது, அது தவறான ஒரு. அதற்கப்புறம் உங்களுடைய கால்கள் வந்து தரையில், உங்கள் பாதங்கள் வந்து தரையில் வந்து தொடுற மாதிரி இருக்கணும். ஸோ தொங்க போட்டு உங்கள் கால்களை வந்து நீங்கள் உட்காரக்கூடாது, சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான கவனமான விஷயம். இதற்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிமிர்ந்து உட்காரணும் நேராக ஸ்ட்ரைட்டாக. அதற்கு அடுத்த ஸ்டெப்பு என்னன்னா, உங்களுடைய பார்வை வந்து உங்கள் முகம் வந்து நேராக இருக்கணும், சரிங்களா? அப்படி கீழே குனிஞ்சுக்கிட்டோ இல்லை அண்ணாந்துக்கிட்டோ அப்படி இருக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக நேராக இருக்கணும் உங்களுடைய முக பார்வை வந்து. அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கண்கள் நம்ம மூடி இருக்கணும். தியானம் பண்ணும்போது மூடி இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திறந்து இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய கண்களை வந்து நீங்கள் திறந்து வைக்கலாம். பட் ஆனால் அது வந்து நல்ல நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்கள் கண்களை வந்து நீங்கள் திறக்கலாம். நீங்கள் இப்போ ஆரம்ப நிலை பயிற்சியாளர் இப்போ தான் நம்ம இந்த பழகுறோம் அப்படின்னா உங்கள் கண்கள் வந்து நீங்கள் மூடிக்கோங்க. ஆனால் உங்களுடைய விழி இருக்குது பார்த்தீங்களா, உள்ள கருவிழி, அதை வந்து லேசாக கொஞ்சம் அப்படி மேல் நோக்கி தூக்குற மாணிக்கு பார்க்கணும், சரிங்களா? இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். உங்கள் கண்களை மேல் நோக்கி பார்த்த ஒரு பார்வை அதில் இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒன்று. அதற்கு அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய புருவம் நெத்தி, அதாவது புருவத்துக்கு மத்தியில மூக்குக்கு நேர் நேராக நம்ம பொட்டு வைப்போம் பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு ரவுண்டான ஒரு புள்ளி இருக்கிற மாதிரி உங்களுடைய கண் பார்வை வந்து அந்த இடத்துல பார்க்குற மாதிரி இருக்கணும். ஆனால் ரொம்ப கண்களை தூக்கி கண் வலிக்கிற மாதிரி வந்து நீங்கள் பார்க்கக்கூடாது. ஒரு கற்பனை யுகத்துல வந்து நீங்கள் இருக்கணும். அப்படியே அந்த இடத்த நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கணும். இதற்கு அப்புறமா வந்து நீங்கள் வந்து மூச்சையை வந்து ஸ்லோவாக உள்ள இழுத்து ஸ்லோவாக வந்து வெளியில விடணும், சரிங்களா? நீங்கள் மூச்சை உள்ளே இழுக்கிறீங்க அப்படின்னா ஒரு நான் 5 செகண்டோ ஒரு 8 செகண்டோ மூச்சை மெதுவாக உள்ளே இழுக்கிறீங்கன்னா அந்த 5 செகண்ட் இல்லை ஒரு 8 செகண்ட் மூச்சை உள்ளே நிறுத்திட்டு அதே 5 செகண்டுக்கு நீங்கள் வெளியில ரிட்டர்ன் வந்து உங்களுடைய மூச்சு காற்று வந்து வெளியில வரும்.
இதைத்தான் நீங்கள் முத முத பழகக்கூடிய ஒரு விஷயம். இதற்கு அடுத்து வந்து இன்னும் நிறைய மூச்சு பயிற்சிகள்லாம் இருக்குது. அதை வந்து நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நிறைய வீடியோக்கள் நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம். இப்போ வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க, பழகுங்க. இது எந்த நேரத்தில் செய்யணும், இது எப்படி, இதெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோஸ்ல வந்து நம்ம பார்க்கலாம். இந்த பதிவில் வந்து நீங்கள் இதை மட்டும் கவனமாக செய்யுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வந்து இன்னும் நிறைய விஷயங்களை வந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். இப்போதைக்கு இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். மிக்க நன்றி.